பதினாலு ஆண்டு கால வலிக்கு இந்தியா பழிதீர்த்துக் கொண்டது. இதுவரைக்கும் ஐசிசியோட கடந்த பதினாலு வருடங்கள் நடந்த நாக் அவுட் சுற்றுகள்ல ஆஸ்திரேலியாவை இந்தியா வந்து வின் பண்ணதே கிடையாது அப்படிங்கிறத மாத்தி இன்னைக்கு சாம்பியன்ஸ் டிராபி செமிஃபைனல்ல, அதுவும் துபாயில் நடக்கக்கூடிய மேட்ச்ல இந்தியா வெற்றி பெற்று முதல் டீமா ஃபைனலுக்கு முன்னேறி இருக்கு. இந்த மேட்ச்ல ரோஹித் சர்மா ஒரு புதிய சாதனை படைச்சிருக்காரு. அது மாதிரி விராட் கோலி மீண்டும் ஒரு முறை நான் ராஜாதான் அப்படிங்கிற ப்ரூவ் பண்ணியிருக்காரு. அவரு ஒரு சில சாதனைகள் பண்ணியிருக்காரு. இதெல்லாம் என்னென்ன, இந்திய ரசிகர்கள் இதை எப்படி ஆரவாரத்தோட செலிப்ரேட் பண்றாங்க, இந்த மேட்ச் நடந்த சுவாரஸ்யங்கள் என்ன, ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான மேட்டர்ஸ் பத்தி இந்த வீடியோல ஃபுல்லா பார்க்க போறோம். ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாம முழுமையா பாருங்க. KedaYam three sixty, நான் கௌதம் மாரிமுத்து. கடந்த பதினாலு வருடங்களா இந்தியா வந்து ஐசிசியோட நாக் அவுட் சுற்றுகளை வந்து ஆஸ்திரேலியா வின் பண்ணதே கிடையாது. ஸோ இன்னைக்கு ஆஸ்திரேலியா வின் பண்ணி ஃபைனலுக்கு இந்தியா போயிருக்கு. ஒரு உண்மையான ஒரு கிரிக்கெட் ரசிகனா யாரா வேணாலும் இருக்கட்டுமே, கிரிக்கெட் ரசிகர்கள் யாரா வேணாலும் இருக்கட்டும், ஒரு இந்தியாவுடைய முக்கியமான, அதுவும் இந்த மாதிரி ஐசிசியோட முக்கியமான மேட்சுகளை, டிராஃபி வின் பண்ணக்கூடிய மேட்சுகள்ல நாக் அவுட் சுற்று செமிஃபைனல் ஃபைனல்ல போய் தோத்துட்டா ஒரு இந்திய ரசிகனால, ஒரு கிரிக்கெட் ரசிகனால அன்னைக்கு நைட் தூங்க முடியாது. இதுதான் உண்மை. ஒவ்வொரு ரசிகனுக்கும் தெரியும். அது வந்து பத்து வயசுல ஆரம்பிச்சு அறுபது வயசு வரைக்கும் எந்த வயதை சேர்ந்த கிரிக்கெட் ரசிகராக வேணா இருந்துட்டு போறான். ஆனா அன்னைக்கு இந்தியா தோத்துருச்சு, அதுவும் குறிப்பா ஆஸ்திரேலியா கிட்ட தோத்துருச்சு அப்படின்னா அன்னைக்கு நைட்டு படுத்தா தூக்கம் வராதுங்க. இதுதான் உண்மை. ஆனா இன்னைக்கு ஒவ்வொரு ரசிகனும் ரொம்ப நிம்மதியா போய் தூங்குவான் கிரிக்கெட் ரசிகர்கள் போறான். ஏன்னா பதினாலு ஆண்டு காலமாக நாக் அவுட் சுற்றுகள்ல ஆஸ்திரேலியா வின் பண்ணாம இருந்த இந்தியா இன்னைக்கு வின் பண்ணி ஃபைனலுக்கு போயிருச்சு. இதுல இன்னும் முக்கியமான சிறப்பு என்னன்னா, ஐசிசியோட எல்லா ஃபார்மேட்டான அந்த மேட்ச்லயும் ஃபைனல் போன ஒரே இந்திய கேப்டன் அப்படின்னு சொன்னா அது ரோஹித் சர்மா தான் அப்படிங்கிற ஒரு புதிய சிறப்பை வந்து ரோஹித் சர்மா பெற்றிருக்காரு. நம்ம இந்த இடத்துல எனக்கு ஒரு டவுட் வந்துச்சு, ஐசிசியோட எல்லா டிராஃபியும் கூல் கேப்டன் தோனி வந்து வின் பண்ணி கொடுத்துட்டாரு, அப்புறம் எப்படி இவரு எல்லா இதுலயும் வந்து ஃபைனலுக்கு போன ஒரு இந்தியன் பிளேயரா இருக்காரு அப்படின்னு பார்க்கும்போதுதான் தோனியோட காலகட்டத்துல அந்த டெஸ்ட் சாம்பியன்ஷிப்ஸ் அப்படிங்கிற ஒரு ஃபார்மேட்டே கிடையாது. அது வந்து தோனி வந்து கிரிக்கெட்ல இருந்து சர்வதேச கிரிக்கெட்ல இருந்து ஓய்வு பெற்ற பிறகுதான் அந்த ஃபார்மேட்டை உருவாச்சு. ஸோ அந்த ஃபார்மேட்டை சேர்த்து எல்லாத்துலயும் ஃபைனலுக்கு போன ஒரே இந்திய கிரிக்கெட் கேப்டன் அப்படிங்கிற பெருமையை வந்து ரோஹித் சர்மா பெற்றிருக்காரு. அது மாதிரி சிக்ஸர்கள்ல வந்து அறுபத்தி அஞ்சு சிக்ஸர்கள் அடிச்சு சர்வதேச கிரிக்கெட் போட்டிகளை வந்து அதிக சிக்ஸர் விளாசின கிரிக்கெட் பிளேயர் அப்படிங்கிற பெருமையை ரோஹித் சர்மா பெற்றிருக்காரு. கிறிஸ் கெயிலோட சாதனை முறியடிச்சு. அது போல விராட் கோலி, இவரை பத்தி நம்ம சொல்லியே ஆகணுங்க. பல மேட்ச்ல வந்து ரொம்ப மோசமான ஒரு ஒரு விளையாட்டை விளையாடினாலும் கூட ரொம்ப முக்கியமான மேட்சுகள்ல ப்ரெஷர் அதிகமா இருக்கக்கூடிய மேட்சுகளை வந்து விராட் கோலியோட பர்ஃபார்மன்ஸை வந்து நம்ம பாராட்டி ஆகணுங்க. உண்மையாலே ஒவ்வொரு பெரிய மேட்ச்லயும் ஒரு பெரிய ரோல் பண்ணக்கூடிய ஒரு பெரிய திறமசாலி, என்னைக்குமே ராஜா ராஜா தாண்டா அப்படின்னு சொல்ற அளவுக்கு விராட் கோலியோட பர்ஃபார்மன்ஸ் இந்த மேட்ச்லயும் இருந்திருக்குங்க. பெரிய பாய் என்னைக்குமே பெரிய பாய் தான்.
இருநூத்தி அறுபத்தி நாலு ரன்னுக்கு ஆஸ்திரேலியா ஆல் அவுட் ஆயிருது. அதுக்கப்புறம் இருநூத்தி அறுபத்தஞ்சு ரன்னு அப்படிங்கிற டார்கெட்டோட இந்தியா கிளம்புறாங்குது. இந்தியாவை பொறுத்த வரைக்கும் அதிகபட்சமா ஸ்ரேயஸ் ஐயர் வந்து நாற்பத்தஞ்சு ரன்களும் விராட் கோலி வந்து எண்பத்தி நாலு ரன்கள் வரைக்கும் அடிச்சிருக்காங்க. இந்தியாவோட பவுலிங்கை பொறுத்த வரைக்கும் சமி மூணு விக்கெட்டு, வருண் சக்கரவர்த்தி, ஜடேஜா ஆளுக்கு ரெண்டு ரெண்டு விக்கெட்டு, அக்சர் பட்டேல் ஒரு விக்கெட்னு முக்கியமான இக்கட்டான சூழ்நிலை கரெக்டான இடத்துல எல்லாம் விக்கெட் எடுத்து இந்தியாவுடைய வெற்றி பாதை காத்திருப்பாங்க. அது மாதிரி ஹெட்டு ஹெட் இந்த மேட்ச்ல அடிச்சு பிச்சுட்டான்னா ஒண்ணுமே பண்ண முடியாது அப்படிங்கிறது எல்லாத்துக்கும் தெரியும். ஏன்னா இதுக்கு முன்னாடி ஹெட் வந்து இந்தியாவுக்கு எதிராக விளையாண்ட எல்லா மேட்ச்லயும் பண்ண சம்பவம் அந்த மாதிரி. ஸோ ஹெட் விக்கெட்டு கரெக்டான டைமிங்ல ரோஹித் சர்மாவோட கேப்டன்ஷிப்ல ரொம்ப அழகா அவங்க விக்கெட் எடுத்துட்டாங்க இந்தியா டீம். சர்வதேச ஒரு நாள் போட்டியில தொடர்ந்து பதினாலு முறை இந்தியா டாஸ்ல தோத்துருக்கு. அதே மாதிரி தான் பதினாலு வருடங்களாக இந்திய அணி வந்து ஐசிசியோட முக்கியமான நாக் அவுட் சுற்றுகள் எல்லாத்துலயும் ஆஸ்திரேலியா கிட்ட தோத்து போயிருக்கு. பட் இன்னைக்கு டாஸ்ல தோத்தாலுமே கூட மேட்ச்ல வின் பண்ணி சக்சஸ் காமிச்சிருக்காங்க இந்திய அணி. ஐசிசியோட எல்லா விதமான ஃபார்மேட்லயும் ஃபைனலுக்கு போன ஒரே இந்திய கேப்டன் அப்படிங்கிற பெருமையை ரோஹித் சர்மா இப்போதைக்கு தன்வசம். இன்னைக்கு இந்தியா செமிஃபைனல்ல வின் பண்ணிருச்சு. இதே போல ஞாயிற்றுக்கிழமை நடக்கிற ஃபைனல்ல நியூசிலாந்து வந்தாலும் சரி, சவுத் ஆப்பிரிக்கா வந்தாலும் சரி, எந்த டீம் வந்தாலும் நம்ம அடிச்சு தும்சம் பண்ணிட்டு வின் பண்ணுவோம் அப்படிங்கிற எந்த மாற்று கருத்தும் கிடையாது. இதே மாதிரி ஞாயிற்றுக்கிழமை இந்தியா வின் பண்ணதுக்கு அப்புறம் மீண்டும் ஒரு வீடியோல உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் கௌதம் மரிமுத்து. இது KedaYam three sixty. நன்றி, வணக்கம்.